ஏன் இயேசு கிறிஸ்து உபத்திரத்தை அனுமதிக்கிறார்? ஏன் குடும்பத்துல பிரச்சனை? ஏன் எனக்கு வியாதினால ஒரு உபத்திரம்? ஏன் குடும்பத்துல கணவர்னால ஒரு உபத்திரம்? ஏன் என்னுடைய சபையில மத தீவிரவாதினால உபத்திரம் என்று கேட்கிறீங்களா? பவுல் அழகாக சொல்கிறார், சத்துருவானவங்களை சோதிக்கும் பொருட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்னா, இயேசு கிறிஸ்து ஏன் நமக்கு உபத்திரத்தை கொடுக்கிறாருன்னா, நம் விசுவாசத்தை சோதிக்கும் பொருட்டு. அப்ப நாம் இயேசு நம்புறோமா, இயேசு மேல உறுதியா இருக்கிறோமா என்பதற்காகத்தான் இயேசு உபத்திரத்தை அனுமதிக்கிறார். இப்ப நம்முடைய வாழ்க்கையில நாம் விசுவாசத்துல உறுதியாக இருப்போமானால் அந்த உபத்திரம் நம்மளை தாண்டி போயிடும். அதை நம்ம மறக்க கூடாது. நம்ம விசுவாசம் குறைவாக இருக்குமானால் அந்த உபத்திரம் திரும்ப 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 நம்ம வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு வருகிற உபத்திரம் உங்களை தாண்டி கடந்து போக.